வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அரிசி நொய்யு உப்புமா பார்க்க போகிறோம். இந்த நொய்யு உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. உப்புமா சாப்பிடாதவங்க கூட இந்த உப்புமா சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த உப்புமா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்களன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு ஒரு டம்ளர் அளவு நான் வந்து புழுங்கலரிசி சேர்த்து வச்சுருக்கேன். சாப்பாட்டு புழுங்கலரிசி சேர்த்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் பச்சரிசி கூட போடலாம் இந்த உப்புமாவுக்கு. நான் ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளர் அளவு வந்து 200 கிராம் இந்த டம்ளரோட அளவு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நான் அரிசியும் பருப்பும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அரிசி ஊறினா தான் நல்லா காய வச்சு நம்ம அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஊறி இருக்குது பாருங்கள் அரிசி. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டி ஒரு காட்டன் துணியில் நம்ம ஆற வச்சுக்கலாம் அரிசியை. ஒரு காட்டன் துணி போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் நல்லா அரிசியை நல்லா இப்படி பிரித்து போட்டு காய வச்சுக்குங்க. இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக காய வச்சுக்குங்க அரிசியை. ஃபேன் காற்றுல காய வச்சுக்குங்க. நல்லா காயட்டும் அரிசி. காஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அரிசி காஞ்சிருச்சு பாருங்கள். ரொம்பவும் நல்லா காய தேவையில்ல, கொஞ்சம் அப்படி ஒட்டுற மாதிரி, ரொம்பவும் ஒட்டுற மாதிரி கூட இல்லை. நம்ம புட்டுக்கு அரைப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி கூட தேவையில்ல. இன்னமும் நல்லா காயலாம் அரிசி. இந்த மாதிரி காய வச்சுக்குங்க. இப்போ எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகு வேணுன்னா கூட மிளகும் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா மிளகு காரமாக இருக்க போதுன்னுட்டு நான் போடலை மிளகு நான். பாருங்கள், இந்த மாதிரி நொய் பதத்துக்கு அரைச்சிக்குங்க. ரொம்பவும் ரவை பதம் வர அளவுக்கு அரைக்காதீங்க. இந்த மாதிரி நொய் பதத்துக்கு அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிங்கன்னா உப்புமா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ பருப்பு போட்டு நல்லா செவுக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். நான் பச்சை மிளகாய் வச்சுருக்குறோம் தாளிக்கிறதுக்கு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் ஒரு 3 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நல்லா செவந்ததும் இப்போ கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு 4 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன் பச்சை மிளகாய். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடி பொடியாக வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அந்த ரவையை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் மிக்சியில். இது அளந்து வச்சுக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு வந்தது, அளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ரவையை போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். அரிசி ரவை இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மிக்சியில், அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக ஆகிற அளவுக்குலாம் வறுக்காதீங்க, லைட்டாக வறுத்தா போதும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவு வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். தண்ணி வந்து இந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோம் பாருங்கள், ஒரு கப்பு நம்ம அரிசி ரவை எடுத்திருக்கோம். அதில் வந்து நான் 3 கப்பு, எனக்கு கொஞ்சம் குழைய வேணும், அதனால் நான் 3 கப்பு எடுத்துருக்கேன் நான். உங்களுக்கு நெத்து நெத்தாக வேணும்னா நீங்கள் 2 கப்பு இல்லை 2.5 கப்பு போதும் உங்களுக்கு, அதே போதும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. தண்ணி வந்து எனக்கு குழைய வேணும், அதனால் நான் 3 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக ஒரு 2 கப்பு 2.5 கப்பு போதும் உங்களுக்கு. நெத்து நெத்தாக வேணும்னா 2 கப்பு இல்லை 2.5, அவ்வளோதான். நான் தண்ணியோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்குங்க. கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும், அப்போ தான் ரவை நல்லா நொய் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு.
நல்லா கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ உப்புமா வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. உப்புமா இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் உப்புமா பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் உப்புமா. பாருங்கள், இந்த உப்புமாக்கு வந்து சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும். நான் கார சட்னியோட ரெசிபி வீடியோ வந்து நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான உப்புமா, ஆனால் டேஸ்டியாக இருக்கும் நல்லா. நீங்கள் லஞ்சு கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் நீங்கள், டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதோட அளவாக நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.